நடக்கணும் அப்படின்னா அவங்களோட தயவு வந்து நம்மளுக்கு ரொம்ப நீடட். ஏன்னா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அவங்களோட இது ரொம்ப அவங்க அதான் சொல்லுவாங்களே, அவங்க தான் வந்து உண்மையான முதலாளிகளே. அவங்க கரெக்டாக ஓகே நம்ம ஒரு பேமெண்ட் வரதுல இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு கேரியர் கூட அவருக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக வரும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நம்ம மனோஜ் அப்படின்றவர் வந்து நான் ஸ்டேஜுக்கு கூப்பிடுறேன். அவர் தான் நம்ம D3 படத்தோட ப்ரொடியூசர் அண்ட் இந்த படத்தில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சொன்னாங்க, கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டு எடுத்தோங்கிறதுல. இதில் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக மீடியாவுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படம் வந்து ஆல்ரெடி இன்னொரு ஹீரோவை வச்சு நம்ம வந்து எடுத்தோம். அவர் பேரை கூட நான் சொல்ல விரும்பலை. அவரை வச்சு எடுத்து ஒரு 60-70% வந்து படத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம். அந்த 60-70% அவரை வச்சு எடுக்கும் போதுமே அந்த பர்சனால வந்து அவ்வளோ குடைச்சல், அவ்வளோ ப்ரெஷர். அதை தாண்டி வந்து நம்ம 60-70% வந்து எடுத்தோம். ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே எடுத்தால் வந்து கண்டென்ட்டுக்கே பிரச்சனை அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனை வரும்போது ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாவில் வந்து சொன்னாங்க. நான் ஒரே ஒரு லைனில் வந்து அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை சொல்கிறேன், மற்றது வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதுதான் படத்துக்கு மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. ஒரு நடிகர், அது ஸ்பெஷலாக ஒரு ஹீரோ டூப் போட்டு நடிக்கலாம், டோப் போட்டு நடிக்கக்கூடாது, அவ்வளோதான். அதுதான் அந்த படத்துக்கான மெயின் பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சரண் சார் வந்து சொல்லியிருந்தாரு, ஒரு பிரசவம் மாதிரி ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பிரசவத்தில் ஒரு குழந்தை எப்படி பிறக்குதோ அது மாதிரி தான். அந்த பிரசவத்தில் வந்து திடீர்னு வந்து கரு கலைஞ்சிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் 60-70% எடுத்த படத்தை தூக்கி போடும்போது எங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு. அந்த டைமில் அந்த ப்ரொடியூசர் வந்து அவ்வளோ டவுன் ஆகிட்டார், டைரக்டர் டவுன், ஒட்டுமொத்த பேருமே டவுன். அதை தாண்டி வர்றது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு நேம்டு டைரக்டரோ ஒரு நேம்டு ப்ரொடியூசரோ கிடையாது. அப்போ அந்த டைம்ல வந்து இந்த டைம்ல எங்க கூட ஓடாம கூட நின்னது வந்து எங்க பீமாஸ் கிரிக்கெட் கிளப் டீம் தான். அந்த கிரிக்கெட் கிளப் டீம் தான் D3ல இருந்து இப்போ வரைக்கும் வந்து எங்க கூட நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் சம்பளம் அப்படிங்கிறத அவங்க இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கல. படம் வந்து ரிலீஸ் ஆகட்டும், அதுல இருந்து வரதை வந்து நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபெயிலியர் டைம்லையும் ஒரு சக்சஸ் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு ஃபெயிலியர் வரும்போது கூட நிற்பாங்க. இப்போ வரைக்கும் சக்சஸே பார்க்காத எங்க கூட வந்து எதுவுமே எதிர்பார்க்காம வந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க பீமாஸ் கிரிக்கெட் கிளப். அது போக ப்ரொடியூசர் சாருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து டேக் ஆன் பண்ணலாம், இதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் விட்டுருவாங்க. அந்த தைரியம் அவருக்கு வந்ததுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தென் டேரக்டர் அவருமே வந்து உடனே ஸ்டண்ட் ஆயிடுவாங்க. ஒரு 60-70% எடுத்தாச்சு, ஸ்னிப்பட் கூட வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருப்போம், நீங்கள் யூடியூப்ல பாருங்க இருக்கும்.
அவரும் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் தாண்டி வந்து பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த பட்ஜெட்டு இதில் தானே ஆட் ஆகும். ஒரு படம் ட்ராப் ஆனாலும் அந்த பட்ஜெட் இதில் தான் ஆட் ஆகும், இதில் தான் நாங்கள் வந்து எடுத்தாகும். அப்போ என்ன நாங்கள் பண்ணோம் அப்படின்னா, எங்களை நாங்கள் வருத்திக்கிட்டோம். என்ன நாங்கள் எங்களால் பண்ண முடிஞ்சது என்ன பண்ணோம்னா, ஒரு நாளைக்கு ஒரு கால் ஷீட் பண்ணுறதுக்கு பதிலாக 2 கால் ஷீட், 2.5 கால் ஷீட், 3 கால் ஷீட், 48 மணி நேரம் ஷூட், 72 மணி நேரம் ஷூட் இப்படி பண்ணோம் நாங்கள். இப்படி பண்ணி எங்களை வருத்தி நாங்கள் எவ்வளோ குயிக்காக அந்த படத்தை முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக வந்து முடித்தோம். இன்னொரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் வந்து, இது வந்து எத்தனை பேர் நம்புவீங்கன்னு தெரியல, இந்த படத்தில் வந்து இந்த ஸ்பிரிச்சுவலான ஒரு விஷயம் நான் வந்து நடந்துச்சு. இந்த படத்துக்கு முன்னாடி வந்து நான் சாமி எல்லாரும் மாதிரி கும்பிடுவேன். ஆனால் லைட்டாக எனக்கு ஒரு டவுட் வந்து இருந்துகிட்டே இருக்கும், சாமி இருக்கா இல்லையான்னு. பட் இந்த படத்தில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு நாங்கள் எடுத்திருந்தோம்ல, ஒரு 60-70% வந்து முடிச்சிருந்தோம்ல. அப்போ வந்து அந்த ஹீரோ வந்து ஒரு கட்டத்தில் பிரச்சனை பண்ணி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி ஹீரோ இல்லாத போர்ஷனை எடுக்கலாம்னு எடுத்துட்டு இருந்தோம். அது ஒரு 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 காடு பகுதியில் எடுத்துட்டு இருந்தோம். அந்த சீன் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ரிவீல் பண்ண முடியாது. ஒருத்தங்களுக்கு வந்து சாமி வந்து அவங்க ஆடுவாங்க, அந்த மாதிரி ஒரு சீன். அந்த மாதிரி ஒரு சீன்ல ஒருத்தர் ஆடுறாரு, ஒருத்தர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. கட் சொல்றோம், ஆடிட்டே இருக்காரு. ஒரு half an hour 1 hour அவர் ஆடிட்டே இருக்காரு. ஏன்னா அவர் மேல வந்து உண்மையிலே வந்து சாமி வந்துருச்சு. அதை நாங்கள் லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணோம். இது வந்து எங்கள் மேக்கிங் வீடியோவில் வந்து அழகாக ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. மேக்கிங் வீடியோவில் நம்ம டேரக்டர் சார் வந்து அவர் பக்கத்தில் போகும்போது அந்த அவரோட டேரக்டர் சார் இப்போ வருவார் பாருங்க, பல்காக இருப்பார். அவரை தள்ளணும்னா ஒரு 2-3 பேர் வேணும். ஒரு கைட்டு இப்படி லைட்டாக அந்த சாமி தள்ளதுல அவர் கிட்டத்தட்ட ஒரு 3 அடி தள்ளி போய் நம்ம டேரக்டர் சார் விழுந்துட்டார். எங்க எல்லாருக்கும் ஷாக். எங்க அம்மாவும் ஷூட் பார்க்க வந்திருந்தாங்க. ஒட்டுமொத்த பேரும் ஸ்டண்ட், என்ன நடக்கு என்ன ஒண்ணுமே புரியல. அப்போ முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்களால் என்னன்னு தெரியல, ஷூட் வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதுக்கு இடையில ஒரு 3 மாசம் வந்து நாங்கள் ஒரு பிரேக் எடுத்துட்டோம். அந்த இடைப்பட்ட டைம்ல நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அந்த பர்டிகுலராக அந்த ஒரு வீடியோ இருக்குல்ல, அந்த சாமி வந்த வீடியோ, அதை நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன். அப்போ சாமி உண்மைதானா, வந்துருச்சு உண்மைதானா அப்படிங்கிறதுக்கான இந்த வீடியோ நான் பார்த்துட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் பார்க்கறத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சித்து சார் உங்க படத்துல வந்து ஜாயின் பண்ணார். சித்து சாரோட வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நான் எதுவுமே எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. டேரக்டர் சார் ஆனால் பார்த்துருக்காரு. சித்து சார்ட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது அவர் வாய்ஸ் எனக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி இருந்துச்சு. இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்டிருக்கோம், எங்கேயோ கேட்டிருக்கோம், எங்கேயோ ரொம்ப கேட்ட மாதிரி இருக்கு எனக்கு. ஆனால் என்னால் எங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்போ சித்து சார் வச்சு ஒரு ஷெடியூல் முடிச்சாச்சு. ஷெடியூல் முடிச்சதுக்கப்புறம் நான் எப்போதும் அப்பப்போ அந்த வீடியோ சிஸ்டம்ல எடுத்து பார்ப்பல, அந்த சாமி வந்த வீடியோ, அதை நான் போட்டு பார்க்குறேன். அந்த வீடியோவோட எண்டில் சித்து சாரோட வாய்ஸ் வந்து இருக்கு. நான் அந்த வீடியோ திருப்பி திருப்பி போட்டு கேட்டதுனால அந்த வாய்ஸ் வந்து எனக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. என்னன்னா, அந்த மேக்கிங் வீடியோ எடுத்தோம், அந்த கடைசி ஒரு மேக்கிங் வீடியோ எடுத்தோன்னு சொன்னல, அந்த ஹீரோ வச்சு எடுத்த கடைசி மேக்கிங் வீடியோல அந்த சித்து சாரோட வாய்ஸ் இருக்கிற ஒரு இன்டர்வியூவை யாரோ ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து பக்கத்துல இருந்த பையன் வந்து, ஒரு நிமிஷம், ஷூட்டிங் ஸ்பாட்ல பக்கத்துல இருந்த யாரோ ஒரு பையன் அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணியிருக்கான். அது வந்து அதில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால அவரோட வாய்ஸ்ல வந்து ஒரு 20 செகண்ட் வந்து அந்த மேக்கிங் வீடியோல லாஸ்ட் பார்ட்ல ஜாயின் ஆயிருக்கு. I was stun. அது அவரோட வாய்ஸ்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோ வச்சு எடுத்ததுல கடைசி ஷாட் அந்த ஷாட் தான். அந்த ஷாட்ல கடைசியா வந்த வாய்ஸ் நம்ம சித்து சாரோட வாய்ஸ். அதே சித்து சார் தான் இந்த படத்துக்கு ஹீரோ. அதுக்கப்புறம் நாங்க வைக்கிற ஷாட்ல இருக்கிறது Sidhu sir. I was stun சீரியஸா. யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லையோ, கடவுள் இருக்கா, கண்டிப்பா இருக்காரு. நான் ஏன்னா ஒரு விஷயத்த அவர் சொல்லுதாரு, அந்த படத்தோட கடைசி ஷாட்ல அவர் சொல்லுதாரு, இந்த படத்துக்கு ஹீரோவா வரப்போறவர் இவர் தான் அப்படிங்கிற ஒரு இது வருது.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். ஓகே சார்.
அது எங்களுக்கு புரியல.
என்ன கொஞ்சம் என்ன உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் சொன்னாங்க.
லேட்டரா தான் நான் சொன்னேன். எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நிறைய குலதெய்வம் கோயில் அந்த மாதிரிலாம் போய் சாமி கும்பிட்டு அந்த மாதிரி எது பண்ணாலும், இப்போ இந்த டீசர் கூட 2 நாளைக்கு முன்னாடி நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தேன். அண்ணனால வர முடியல, நான் போயிட்டு தான் வந்தேன். அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவலாக தான் போயிட்டு இருக்கு. எவ்வளோ டஃப் வந்தாலும் ஸ்பிரிச்சுவலாக போய் கரெக்டானதை எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ நாங்கள் என்னதான் வந்து எவ்வளோ பட்ஜெட் போட்டு எடுத்தாலும் இன்னைக்கு சினிமா அப்படிதான் இருக்கு. ஒரு பெரிய ஹீரோ இருந்தால் தான் ஓப்பனிங் வரும். கண்டென்ட்டுக்கு ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது. ஓப்பனிங் நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். ஓப்பனிங் அப்படிங்கிறது வராது. அந்த படம் நல்லா இருக்குன்னு வேர்ட் ஆஃப் மவுத்தில் கேட்டு தான் வந்து வரும். ஸோ நாங்கள் பெரிய பொருள் செலவு தான் எடுக்கிறோம், பட் நாங்கள் கண்டென்ட் வந்து நம்பி எடுக்கிறோம். அப்படிங்கும்போது இந்த தேட்டர் ஓனர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணலாம். நீங்கள் இப்போ என்னன்னா ரீ ரிலீஸ் படத்துக்குலாம் 50 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க, 100 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி இப்போ என்ன ஒரு நாங்கள் ஒரு 300 தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம்னு வைங்களேன். 300 தேட்டரில் நாங்கள் நல்ல ப்ரொமோஷன் பிஹைண்ட்வுட்ஸ்லேருந்து எல்லா இடத்துக்கும் போய் நாங்கள் பண்ணுறோம்னு வைங்க. பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் போய் பண்ணுறோம்னு வைங்க. எல்லா இடத்துக்கும் போய் பண்ணாலும் நான் வந்து ரியாலிட்டி பேசுகிறேன். ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் ஷோவில் 50 to 100 members வந்து ஒவ்வொரு ஸ்க்ரீன்லையும் வரதே வந்து டஃப் தான். அது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். தேட்டரில் இருக்க மீதி 400 சீட் வந்து சும்மா தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்னன்னா தேட்டர் ஓனர்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஒரு ரிக்வஸ்டாக தான் வைக்கிறேன். அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும், அன்னைக்கு ஃபுல்லாக கூட வேண்டாம், அந்த ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் டிக்கெட் ப்ரைஸை வந்து இந்த மாதிரி கண்டென்ட்டோட ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கு அது நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் ஒரு ஆட்களை வச்சு இந்தந்த படத்துக்கு கொடுக்கலாம்னு ஃபில்டர் பண்ணுங்க. அதுலேயும் ஊழல் பண்ணால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது கரெக்டான ஆளை நீங்கள் வைக்கணும். ஃபில்டர் பண்ணி நீங்கள் இப்போ 50 ரூபா அந்த டிக்கெட் போட்டீங்கன்னா என்ன ஒரு பெரிய ப்ளஸ் கிடைக்கும் அப்படின்னா, 500 பேர் 500 சீட் இருக்கு. இப்போ 50 பேர் வர இடத்துல கண்டிப்பாக 200 பேர் வருவான். 50 ரூபா தானேன்னு சொல்லிட்டு வருவான். இந்த படத்துக்கு எது வந்து பெரிய மூலதனமா இருக்குன்னா word of mouth. Word of மவுத்துக்கு மவுத் வேணும்லாங்க. 50 பேர் வச்சு எப்படி பண்ண முடியும்? அப்போ 50 வேர்ட் ஆஃப் மவுத் இருக்க இடத்துல 200 பேர் இருந்தால் அந்த வேர்ட் ஆஃப் மவுத்துங்கிறது இன்க்ரீஸ் ஆகும்ல. ஸோ அந்த படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆடியன்ஸ் வந்து வர ஆரம்பிப்பாங்க. இது அட்லீஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பண்ண முடியலனாலும் ஃபர்ஸ்ட் 100 டிக்கெட்டுக்காச்சும் நீங்கள் டிக்கெட்டிங் ப்ரைஸை வந்து ஒரு 50யோ இல்லை ஒரு 75 ருபீஸ் அந்த மாதிரி நீங்கள் வச்சீங்க அப்படின்னா எங்களை மாதிரி இது வந்து சின்ன பட்ஜெட்டில் இந்த படத்துக்கும் ஒரு பெரிய பொருள் செலவு அப்படிங்கிறது வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அந்த வேர்ட் ஆஃப் மவுத்துக்கு வந்து ஆட்கள் வர்றதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். இதை வந்து தேட்டர் ஓனர்ஸ் வந்து கொஞ்சம் யோசிங்க. தென் வந்து ஃபைனலாக இன்னைக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ரஜினி சார் கமல் சார்னு போட்டி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து சிவாஜி சார் எம்ஜிஆர் சார்னு போட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் சார் அஜித் சார்னு போட்டி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அந்த ரெண்டு பேர் யாருன்னா, ஹீரோவை கண்டென்ட்டாக நம்பி எடுக்கிற குரூப் அவங்களுக்கும், கண்டென்ட்டை ஹீரோவாக நம்பி எடுக்கிறவங்களுக்கும். ஓகே, நான் என்னோட டீமை வந்து உங்க கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஹார்ட் ஒர்க் நான் நேரில் பார்த்தேன், அவங்கள அட்லீஸ்ட் இதில் காட்டவா செய்யணும். பூபதி, ஒரு நிமிஷம். பூபதி, காதர் பாய், சக்தி, முத்து ப்ரோ, சிவா, சிவா, ரதீஷ், அண்ணி வாங்க. இன்னொரு ஆளை பற்றி நான் சொல்லியே ஆகணும். அதாவது மகாபாரதம் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. அர்ஜுனர் டவுனாக இருந்தபோது அவருக்கு வந்து பெரிய தூணாக இருந்தவர் யாரு? கிருஷ்ணர். அந்த மாதிரி வந்து என் அண்ணன் டவுனாக இருந்தபோது ஒரு கிருஷ்ணராக இருந்து இன்னைக்கு வந்து, ஏன்னா பணக்காசு யாருனாலும் கொடுக்கலாங்க, அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எதுவும் எதிர்பார்க்காம கூட நிற்கிற ஆள் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியான பேர். அந்த மாதிரி இந்த படம் திருப்பி உயிர்ப்பித்து எழுந்ததுக்கு வந்து மெயின் ரீசனாக இருந்தவர் வந்து கோபால் சார். சார் நீங்களும் வாங்க. கோபால் சார், இங்க வந்து சினிமால இருந்து நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு ஆள் 4 ஆள் அடிப்பாரு, 10 ஆள் அடிப்பாரு. இங்கெல்லாம் ஒரிஜினலா ஒரு ஆள் 10 ஆள் பார்க்க வேண்டிய ஆளை ஒத்த ஆளா பார்த்தவங்க இவங்க எல்லாருமே. அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணலாம். டீசர் பத்தி எதுவுமே பேசல. டீசர் சூப்பரா வந்திருக்கு. ஹீரோ சார் சூப்பரா பண்ணியிருக்கீங்க. மியூசிக் டைரக்டர் சார் அருமையா இருக்கு மியூசிக். டிஓபி சார் நல்லா பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அவங்கள பத்தி எல்லாருமே இன்னும் வரவங்களும் சொல்லுவாங்க, நான் சொல்லணும்னு இல்லை. இதுதாங்க மெயினாக வந்து போடுங்க. ஒரு நல்ல படம் தோக்கக்கூடாது, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா bro, thank you, thank you so much. And Gopalakrishnan sir, நீங்க ஃபியூ வேர்ட்ஸ் உங்களுடைய கருத்துக்களை வந்து அபவுட் the film. N lights மட்டும் கொஞ்சம் ஆன் பண்ணுங்க.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும்.
இருங்க, ஒரே நிமிஷம் சார், இந்த லைட்டை மட்டும் ஆன் பண்ணிக்கிட்டோம். லைட் என்ன சார்? ஓகேவா? ஓகேவா?